ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து T N P S சிக்கும் மெயினாக T N P S C question paper set பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காகவும் தான். அவங்க கொஸ்டின்ஸை ஈஸியாக வந்து செட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுத முடியாத மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஸ்டூடெண்ட் aspirant வந்து எவ்வளோலாம் படிக்கிறான், எவ்வளோலாம் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து படிக்க சொல்கிறத சிலபஸில் கொடுத்த இதை வந்து நம்ம படிக்கிறோம். அதுக்காக எவ்வளோ மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து படிக்கிறோம். பட் இதில் சோகம் என்ன அப்படின்னா, எவ்வளோ தான் வந்து நம்ம படித்தாலுமே அதில் படித்தும் வந்து வரல வரதில்லை அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய வந்து கவலைக்கிடம். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு மட்டும் நான் இவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்து படித்தேன். இது வந்து நான் காட்டுறது முக்கால் பங்கு தான், இன்னும் வந்து கால் பங்கு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் previous year question, model question, அது வேறு இன்ஸ்டியூட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நிறைய இருக்குது. இது சும்மா சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறேன். இதே பாருங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழுக்கு மட்டுமே பாருங்கள், இப்போ நான் சொல்கிறேன், தமிழுக்கு ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா தமிழுக்கு வந்து ஓல்டு புக்கு வந்து நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஓல்டு புக்கு படிக்கிறோம். அதுக்கப்புறம் நியூ புக்கு படிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இலக்கணத்துக்கு தனியாக புக்கு, அதுக்கப்புறம் ஒன்லைன் வேர்டு இந்த மாதிரி முக்கியமானது இருக்கிறதுக்கு எல்லாமே டாபிக் வைஸ் அது, அதுக்கப்புறம் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு அது, அதுக்கப்புறம் இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன புக்கு வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கோ, ஒரு வேளை இதிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட் எடிஷனாக வந்த ஃபேமஸான புக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தமிழ் நூறு மார்க்குக்கு மட்டுமே வந்து இவ்வளோ புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறோம். ஆனால் இதிலேருந்து இவ்வளோ படித்தோம், இதிலேருந்து நூற்றுக்கு ஒரு அறுபது மார்க் வந்து அறுபது கொஸ்டின் எழுபது இப்படி வ தான் வந்த குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே வரலை. இவ்வளோ புக்கு படிச்சுமே இதில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு என்னால் ஒரு ஐம்பது கொஸ்டின் தான் வந்து போட முடிஞ்சுது. கரெக்டாக அக்யூரேட்டாக ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து போட முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அதுக்கு வருவோமா. அதுக்கப்புறம் அதில் வந்து இருக்கிற நூறு மார்க்குக்கு அதில் வந்து மேக்ஸ் இருபத்தி அஞ்சு மார்க்குக்கு மட்டுமே இங்கே பாருங்கள் எவ்வளோ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மேக்ஸுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ மெட்டீரியல் வந்து வாங்கி படிச்சிட்டு இருக்கோம். ரீசனிங்க்கு, ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறம் என்ன ஒவ்வொரு டாபிக் வைஸாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேக்ஸ் இருபத்தி அஞ்சு மார்க்குக்கு மட்டுமே இவ்வளோ புக்கு வந்து படிக்கிறோம். நம்ம என்ன ஒரு நாமளும் ஒரு ஹியூமன் தானே, நம்ம என்ன சிஸ்டமாக அப்படியே வந்து புக்கை எடுத்து இப்படி இப்படின்ட்டு அப்படியே இது பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து போயிருமா? இது படிக்கிறது எவ்வளோ கஷ்டம். இது ஒரு சப்ஜெக்ட் இதை முடிச்சுட்டு போனோம், இது முடிச்சுட்டு இதுக்கு போனால் இதில் இருக்கிறது மறக்கும், இதை முடிச்சுட்டு இதுக்கு போனால் இதில் இருக்கிறது மறக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிறது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம மைண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொண்டுட்டு வரணும். ஸோ இவ்வளோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு வந்து படிச்சுட்டு இருக்கும்போது சில தற்கொலைகளை வந்து படிக்கிறது தான் வந்து ஈஸி அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ வந்து இவ்வளோத்தையும் எல்லாத்தையுமே படித்து இதை அடிக்கடி மறக்காமல் இருக்கிறதுக்கு ரிவிஷன் கொடுத்து, அதுக்கப்புறம் பாதி வேறு படிச்சுட்டு இருக்கும்போது இங்கே படிக்க மறக்கிறத வந்து அதை எடுத்து திரும்ப ஞாபகப்படுத்தி எவ்வளோ வந்து கஷ்டம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. அது வந்து ஒரு வேலைக்கு போகிறோம், நம்ம அதுக்கான வந்து குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எல்லாம் படிக்கிறோம், ஓகே. ஆனால் இவ்வளவையும் படித்து இதில் இருந்து ஏன் வந்து கொஸ்டின் வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய மெயின் கொஸ்டின் வந்து இதுதான். இவ்வளோ படிக்கிறது ஓகே, நாங்கள் படிச்சிடுறோம். இதை இதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லுங்கள், படிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. ஆனால் அதிலிருந்து கொஸ்டின் கேட்க நீங்கள் ஏன் மாட்டுக்கிறீங்க? கொஸ்டின் கொஸ்டின் வந்து இவ்வளோ படித்தாலுமே இதிலிருந்து வந்து இன்னும் வெளியே போயிட்டு இருக்கிறீங்க, இன்னும் என்னத்தை தான் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக தெரியல. இந்த குரூப் ஃபோர் கொஸ்டின் பார்த்துட்டு இப்போ அடுத்ததாக குரூப் டூ வருது. ஸோ குரூப் டூக்கு எனக்கு என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியல. இது எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து Tnpsc இந்த ஆக்ஸ் ஆஸ்பிரண்ட் நிறைய பேர் வந்து அப்படி தான் இருக்காங்க. போதுண்டா சாமி, நாம் இன்னும் என்னத்தடா படிக்கிறது, இவ்வளோ படித்தே வந்து இதிலிருந்தே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மனம் முடிஞ்சு வந்து பார்த்திங்க இருக்காங்க. அதில் நானும் தான் வந்து கவர் ஆகிறேன். ஸோ இவ்வளோ படிச்சிருக்கேன், இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்குது. ரூம்குள்ளே அதுவும் காட்டுனாலும் நான் வந்து காட்டுறேன்னா previous year question, private centre material, அது இதுன்னு சொல்லிட்டு வந்து நிறையா இருக்குது. இதெல்லாம் ஸ்கூல் புக், இந்த மெட்டீரியல் மட்டுமே வந்து இவ்வளோ இருக்குது. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இவ்வளோ படிச்சிருக்கேன். இவ்வளோ படித்து மட்டுமே ஒருத்தனால் வந்து எக்ஸாமில் வந்து அதிக மார்க் வாங்க முடியல அப்படின்னா அது யார் ரீசன் வந்து நானா இல்லை கொஸ்டின் செட் பண்ணுற வந்து நீங்களா? அதுக்கு வந்து Tnpsc தான் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு கொஸ்டின் வந்து கேட்கலாங்க, டஃப்பாக வந்து கேட்கலாம், அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் இருக்குது. எல்லா கொஸ்டினுமே இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கு பாதி இப்படியே எடுத்தால் அப்புறம் படிக்கிற எங்களுக்கு வந்து என்ன வேல்யூ இருக்குது? அப்புறம் நாங்கள் எப்படி இன்னும் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து முனைப்போடு வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு மனசு வரும் சொல்லுங்கள்? இந்த கொஸ்டின்லாம் பார்த்துட்டு உண்மையாலும் அடுத்த எக்ஸாமுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபீல்டை விட்டே போயிடுவாங்க மனசு உடைஞ்சி. அவ்வளோ ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் எனக்கு பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் சார், நான் இதை தான் வந்து நம்பிகிட்டு இருந்தேன், இதுக்கு மேலேயும் நான் இதை வந்து கண்டினியூ பண்ண போகிறதில்ல, வேறு ஏதாச்சும் நான் ஜாப் பார்த்துட்டு வந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய அண்ணாக்கள் அவங்க எல்லாமே எபோவ் தேர்ட்டி இயர்ஸ் எல்லாமே வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாமே இதை தான் இந்த எக்ஸாம்லையாச்சும் நம்ம கிளியர் பண்ணிடலாம், கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொந்த வீடு கட்டணும், அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளானோட கனவோட வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தாங்க. இத்தனை பேர்த்தோட கனவை தகர்க்கிற மாதிரி கொஸ்டின் வந்து செட் பண்ணுறீங்க. இங்கே படிக்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பணக்காரங்களாம் இல்லை, எல்லாமே ஒரு மிடில் கிளாஸ் ஆஸ்பிரண்ட் தான் படிக்கிறவங்க முக்கால் பங்கு பேர். எல்லாமே படிச்சுட்டு அவங்களும் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்கணும், நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறணும், நம்ம குடும்பத்தை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு போராடுற முக்கால் பங்கு பேர் வந்து இப்படி மிடில் கிளாஸ் மாணவர்கள் தான் வந்து போராடி படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அவங்களோட வாழ்க்கையில் வந்து மண்ணள்ளி போடுறது அப்படிங்கிறது இது ரொம்பவே ஒரு அநியாயமான ஒன்று. இதில் இன்னும் என்ன ஓவராக ஓவர் அப்படின்னா, அவங்க வந்து படிக்காத போய் வந்து கிளியர் பண்ணாமலாம் இல்லை, இவ்வளவும் வந்து படிச்சிட்டும் அவங்களால பண்ண முடியலையே அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. நீங்கள் படிக்கிறதுக்கு இன்னும் கூட வந்து கொஞ்சம் சேர்த்தி சொல்லுங்கள். நான் நாங்கள் படிக்கிறதுக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து வந்தாச்சு, பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயாச்சு. ஸோ நீங்கள் படிக்கிறத இந்த மெட்டீரியல் தான் படிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மெட்டீரியலில் இருந்து கேட்குறீங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், இந்த மெட்டீரியலை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே சொல்லாமல் நாங்கள் ஒன்று இப்போ இவ்வளோ மெட்டீரியல் வந்து படிக்கிறோங்க, இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு ராப்பகலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறோம். இவ்வளோவையும் படித்து இத்தனைக்கும் வந்து நாங்கள் படிக்கும் போது வந்து ஃபேமிலியில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், பர்சனலாக நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், அதுக்கப்புறம் அமௌண்ட்டு பிரச்சனை நிறையா வரும். அதுக்கு நிறைய பிரச்சனை வந்து Tnpsc படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த படிக்கிறது மட்டுமே பிரச்சனை இல்லை, அவங்க லைஃப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அதையும் தாங்கிட்டு இதையும் வந்து தாங்கிக்கிட்டு ஒருத்தங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தை தான் வந்து தாங்க முடியும். நாங்களும் ஒரு ரத்தமும் சதையுமான ஆன ஒரு உடம்பு தாங்க. ஒரு இது ரோபோட்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிஷின் கிடையாது. எல்லாமே தூக்கி போட்டு எது நடந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு வந்து கிடையாது. ஒருத்தனுக்கு வந்து லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து வரும், அதையும் வந்து தாண்டி அதையும் சமாளிச்சுக்கிட்டு தான் ஒருத்தன் வந்து இந்த தேர்வுக்காக வந்து போராடிட்டு வந்து படிச்சிட்டு இருக்கான். ஆனால் அப்படி போராடியுமே அவனுக்கு உண்டான அந்த பலன் கிடைக்கல அப்படிங்கும்போது உண்மையாலுமே வந்து மனசுக்கு வந்து வருத்தமாக இருக்குது. நான்லாம் வந்து காலையில் கண் விழிச்சா காலையில் சாப்பாடே வந்து சாப்பிட மாட்டேன். நான் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ரூம் எடுத்து படிச்சிட்ருக்கேன். ஸோ காலையிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமைச்சா வந்து லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலலாம் வந்து சாப்பிடவே மாட்டேங்க. எந்திரிச்ச உடனே ஒரு டீ மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வயிறு வந்து ரொம்ப பசிக்கும். ஒரு டீ மட்டும் வந்து நான் வச்சு குடிச்சிட்டு அதையோடையே நான் பசியை சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் டைம் தான் படிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான டைம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சின்சியராக படிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியமாக தான் வந்து நான் ஏதாச்சும் வந்து சமைச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு படிக்கிறோம். இவ்வளோ இப்போ இவ்வளோ வந்து இதில் இருந்து கேட்ட கொஸ்டின் வந்து இத்தனை புக்கில் இருந்து கொஸ்டினே வரலையா, இதில் இருந்து கேட்டதுக்கு எல்லாம் நீ அப்படியே வந்து போட்டுட்டியா அப்படின்னா போடல. அதில் வந்து கண்டிப்பாக கேர்லெஸ் மிஸ்டேக்குங்கிறத வந்து எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் சில கொஸ்டின் வந்து கேர்லெஸ்ஸால் வந்து அது போகும். அது எனக்கு மட்டும் இல்லை, படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கேர்லெஸ் வந்து பண்ணுவோம். ஸோ அது அப்படி பண்ணாலுமே நீங்கள் வந்து இதில் இருந்து இல்லாதையே வந்து கொஸ்டின் எடுக்கிறீங்க, பா பாதி கொஸ்டின். அதுக்கெலாம் வந்து நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்கள்? அசால்ட்டாக வந்து கொஸ்டின் எடுத்துறீங்க. கொஞ்சமாச்சும் வந்து Tnpsc வந்து உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து இப்படி வந்து உங்களோட பிள்ளைகள் அதாவது படித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிச்சுமே வேலை இல்லாத போகும்போது அப்போ உங்களுக்கு அதோட வலி வந்து தெரியும். அடுத்த வீட்டு பிள்ளைங்க அப்படின்னாவே உங்களுக்கு எப்பயுமே அடுத்தவங்களோட கஷ்டம் இங்கே வந்து யாருக்குமே வந்து புரியாதுங்க. அவங்கவுங்க கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நான் இவ்வளோ வந்து மெட்டீரியல் வந்து படிக்கிறேன், இதில் இருந்துகிட்டே ஒருத்தன் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா என்னத்தங்க நான் வந்து சொல்கிறது? இதெல்லாம் படிக்கிறது எங்க சும்மாவா? இவ்வளோ மெட்டீரியலையும் வந்து படிக்கிறது வந்து சும்மாவாங்க? இது ஒரு இதை நீங்கள் படித்து பாருங்கள், இதில் இருக்கிற ஒரு புக்கை ஏதாச்சும் நீங்கள் எடுத்து பாருங்கள், எத்தனை நாளில் வந்து முடிக்கிறீங்க, எவ்வளோ டைம் ஆகுது, அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மைண்டில் போட்டு எவ்வளோ வந்து ப்ரெஷர் மண்டையை போட்டு உடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட வலி வந்து தெரியும். ஸோ இவ்வளோ புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம், அது இல்லாமல் யூடியூப் வீடியோஸ், யூடியூப் அதில் வந்து கிளாஸ் எடுப்பாங்க, அது இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ புக்கு வந்து இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்கு என்கிட்ட மட்டும் வந்து ஐநூறுக்கு மேலே வந்து இருந்தாலுமே வந்து குறைவாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆன்லைனில் பார்க்குறது, நிறைய கொஸ்டின் அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கே இல்லைங்க. எவ்வளோ தான் ஒருத்தன் வந்து இது மூளையா இல்லை வந்து இது என்ன சூப்பர் பவர் கம்ப்யூட்டரா சொல்லுங்கள். எவ்வளோ வந்து ஒருத்தன் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும், எவ்வளோ வந்து இது பண்ண முடியும்? இவ்வளவும் படிச்சுட்டு ஆனால் இதில் வந்து கொஸ்டின் வரல அப்படிங்கும்போது எவ்வளோ ஆதங்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். இதை இதை ஏன் Tnpsc இல்லை மற்ற அரசியல் தலைவர்களை வந்து யாருமே வந்து கண்டுக்கிறது இல்லை. நான் இதை வந்து கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் அவர்களை வந்து நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் அவங்கள வந்து குறை சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ஒன்றும் கொஸ்டின் வந்து செட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து அவர் மேலே நம்ம பழியை வந்து முழுக்க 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 வந்து அவங்க மேலேயே வந்து பழியை போட முடியாது. இருந்தாலும் பர்டிகுலராக இந்த எக்ஸாம் யார் கண்டக்ட் பண்ணுறாங்க, யார் கொஸ்டின் ப கொஸ்டின் பேப்பர்லாம் எடுக்கிறாங்க, இது ரிலேட்டடாக யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களோ ஸோ அவங்க எல்லாம் தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்க படிக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் வந்து புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் முழுசாக எங்களுக்காக மட்டும் இல்லை, எங்களே நாங்கள் மட்டும் வந்து இதில் வந்து பாதிக்கப்பட போகிறதில்ல. எங்களை நம்பி ஒரு ஃபேமிலியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்காங்க. நாங்கள் நாங்கள் வந்து கிளியர் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், எங்களை வந்து சின்னதுலேருந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து படிக்க வைக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நாங்கள் கிளியர் பண்ணும் போது அவங்க எவ்வளோ வந்து கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு அப்பா அம்மாவும் வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து படித்து இது கிளியர் பண்ணிடுவாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கஷ்டப்பட்டு அவங்க படிக்கலை அப்படின்னா கூட நம்மளை வந்து படிக்க வைக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நாங்களும் வந்து எங்களுடைய வேலையை வந்து கரெக்டாக தான் செய்கிறோம். அப்படி இருந்துமே வந்து Tnpsc கவர்மெண்ட் வந்து இப்படி வந்து காலவாரினா வந்து என்னத்தை தான் வந்து சொல்கிறது.
நிறைய பேர் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு இதை வந்து விட்டுட்டும் போக முடியாத, கண்டினியூவும் பண்ண முடியாமல் அனலிடைப்பட்ட புழு மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழி மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தவிச்சிட்டு இருக்கோம். அதாவது இந்த பக்கமும் போக முடியாத அந்த பக்கமும் போக முடியாத வந்து தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லணும் சொல்லணும். ஸோ அதுதான் உண்மை. உண்மை உண்மையாலுமே மனசு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன சொல்கிறது, நான் யாரையும் வந்து கோவப்படுறதுக்கு வரல. எங்களுடைய நிலைமையை, அதாவது ஒரு ஆஸ்பிரண்ட்டோட நிலைமையை வந்து சொல்கிறதுக்காக தான் பண்ணியிருக்கேன். ஸோ இது நிறைய பேர் வந்து இந்த Tnpsc படிக்கிற ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாமே நிறைய அவங்களோட வாழ்க்கையை எல்லாமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுறதா தான் வந்து இருப்பாங்க. எல்லாமே கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஒரு கால் பங்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறவங்க வந்து படிப்பாங்களா இருக்கும். மற்ற முக்கால் பங்கு eighty percent seventy five percent இருக்கிறவங்க எல்லாமே கஷ்டப்படுற ஃபேமிலி தான். அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேறணும், நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு போராடுறவங்க தான் வந்து முக்கால் பங்கு பேர். ஸோ அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே பர்சனலாக வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதில் Tnpsc கொஸ்டின் பேப்பரும் இப்படி வந்துட்டு தேர்வுகளும் இப்படி இருந்துட்டு உண்மையாலும் எவ்வளோ மன உளைச்சலை தான் வந்து சந்திக்கிறது சொல்லுங்கள். ஒரு ஏ அஞ்சாறு வருஷம் வந்து Tnpsc லைனுக்குள்ளே படிக்கிறவன் வந்து வந்துட்டு இப்போ ப்ரைவேட் ஜாப்புக்கு போனால் ஒரு ப்ரைவேட் ஜாப்பு ஒரு நல்ல கம்பெனிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா போக முடியலைங்க. அதுதான் உண்மை. அந்த சைடு ஒரு போகணுன்னாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கும் முடியாமல் வந்து இருக்குது. ஸோ இந்த சைடு பண் பண்ணலாம் அப்படின்னாலும் இது மேலேயும் நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க கொஸ்டின் செட் பண்ணுற விதம் இது எல்லாம் பார்த்தா நம்மளுக்கே உண்மையாலும் பயமாக இருக்குது. எப்பா என்னடா இது, நம்ம படிச்சுமே வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியலையே அப்படிங்கிறதான் வந்து வேதனை. நான் இவ்வளோ புக்கு இருக்குது, இவ்வளோ சிலபஸ் அதிகமாக இருக்குன்னா வந்து நான் சொல்லலைங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து போகிறோம் அப்படிங்கும் போது அதுக்கு வந்து படிக்கிறோம் அப்படிங்கிறது அதை படித்து தான் ஆகணும். அதை நான் வந்து குறை சொல்லலை. நான் சிலபஸை குறைங்கணும், இவ்வளோ இவ்வளோ படிக்கிறோம் இதை குறைங்கணும் வந்து நான் சொல்லலை. இவ்வளவும் படிக்கிறோம், இதிலிருந்து வந்து கொஸ்டின் கேளுங்க அப்படிங்கிறத தான் வந்து நாங்கள் சொல்கிறோம், சரியா? அதுதான் எங்களுடைய வாதமாக இருக்குது. நான் வந்து நீங்கள் எக்ஸாமே வைக்க வேணாம், எங்களை எக்ஸாமே வைக்காமல் நீங்கள் வந்து தூக்கி வந்து போஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லலை. அப்படின்னு சொன்னால் தான் தப்பு. நாங்கள் அப்படி சொல்லலை. நாங்கள் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவதா அதை வந்து படிக்க வந்து நாங்கள் ரெடி. கண்டிப்பாக நாங்கள் இப்போ இந்த லைனுக்குள்ளன்ட்டு வந்தாச்சு, கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி. படிச்சுட்டோம் படிச்சுட்டோம் படிச்சுட்டும் இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு இதிலிருந்து கொஸ்டின் கேளுங்க. அப்படி வெளியிருந்து கொஸ்டின் கேட்குறீங்களா, மேக்ஸிமம் ஒரு பத்து கொஸ்டின் இப்படி கரண்ட் அஃபேர்ஸா அப்படி வெளியிலேருந்து கேட்குறீங்களா, ஒரு பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில இருந்து கேளுங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லலை. அதுக்குன்னு ஒரு பாதிக்கு பாதி கொஸ்டின் வந்து வெளியில இருந்தே இல்லை என்னான்ட்டு தெரியாதையே ஒருத்தன் கேட்டால் அவனோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும், அடுத்த எக்ஸாமுக்கு வந்து அவன் வந்து எப்படி உட்காருவான் சொல்லுங்கள்.
இவ்வளோ டஃப்பாக இருக்குது. அவன் அடுத்தது வந்து இப்போ என்ன படிக்கணும் எனக்கே இப்போ வந்து கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ இவ்வளோ வந்து தமிழே வந்து படிச்சிருக்கேன், இதில் இருந்துட்டே இப்போ இதையும் தாண்டி வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து வந்திருக்கு. அப்படிங்கும் போது இப்போ நான் வந்து குரூப் டூக்கு அடுத்தது வந்து என்னத்தை படிக்கிறது சொல்லுங்கள், என்னத்தை படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல. அந்த அளவுக்கு வந்து நிறைய எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து மனசு உடைஞ்சு போய் தான் இருக்கும். இதிலிருந்து படித்தாலும் இதிலிருந்து வந்து கொஸ்டின் வந்து வரமாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணுறது, எதை படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு Tnpsc நீங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லணும். கிளியராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் தான் படிங்க அப்படின்னாச்சும் வந்து சொல்லணும். அப்படி இல்லையா ஆறு டு பன்னெண்டுன்னு வந்து சொல்கிறீங்களா, அதை படித்தாலும் அதில் இருக்கிறத வந்து மட்டுமே வந்து கொஸ்டின் எடுங்க. உண்மையாலும் முடியல, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. என்னுடைய கஷ்டத்தை முழுசாக ஃபுல்லாக இது சொன்னேன்னா என்னான்ட்டும் வந்து தெரியாது. ஆனால் நான் சொன்னது வந்து என்னால் வந்து சோசியல் மீடியாவில் இன்னும் வந்து ஒரு கதறி அழுது புரடு வந்து புரண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல சொல்ல என்னால் முடியல. என்னால் வந்து என்னால் மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேரோட வாதமாக இதுதான் இருக்குது. அவங்க சார்பாகவும் நான் தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் Tnpsc கொஞ்சமாச்சும் வந்து யோசிங்க. ஒரு aspirant இருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க படிக்கிறதுக்கு, அவங்களுக்கு பர்சனலாக எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் அவங்களோட கஷ்டத்தெல்லாம் வந்து மனசில் வச்சு வந்து கொஸ்டின் ரெடி பண்ணுங்கள், தேர்வை நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட வந்து கேட்டு வந்து க்ளோஸ் பண்ணிடுறீங்க. அந்த ரூல்ஸ்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க. நான் அதை வந்து தப்பு சொல்லலை, அது உங்களோட ரூல்ஸ், அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கல்ல. அதே மாதிரி இது இதில் மட்டும் ஏன் கரெக்டாக பண்ண மாட்டேங்கிறீங்க? அதே மாதிரி கொஸ்டினும் இதில் இருந்து சிலபஸில் வந்து இருந்து ஸ்கூல் புக்கில் இருந்து கரெக்டாக எடுக்க வேண்டியதானே, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இதையும் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் வந்து ரெக்வஸ்ட்டாக சொல்கிறோம். ஸோ தயவு செஞ்சு குரூப் டூக்கோசரம் என்ன படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இந்த எக்ஸாம்னால் வந்து மனமுடைஞ்சி இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அடுத்தது என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கவலையோடையும் கேள்விக்குறியோடையும் இருப்பாங்க. ஸோ முடிஞ்சால் தயவு செஞ்சு அதுக்கு உங்கள் சைடில் இருந்துட்டு ஒரு ப்ராப்பரான வந்து சொல்யூஷன் வந்து கொடுங்க. நான் எதையும் வந்து யாரையும் வந்து குறை சொல்லி சொல்ல, இது ஒரு ஆதங்கமாக எங்கள் சைடில் வந்து எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைகளாக வந்து நினச்சி பாருங்கள் ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும். Thank you.